எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோனா சண்டேவோட நான்வெஜ் விலாகும், மண்டேவோட சிம்பிள் லன்ச் விலாகும் தான். மீன் குழம்புக்கு முதல்ல புளியை ஊற வச்சுட்டேன். வாங்கினது வந்து சீலா மீன் வாங்கியிருந்தேன். அது வந்து இரநூறுபான்ட்டு அரை கிலோவே தான் இரநூறுவா, கிலோ வந்து நானூறுரூவா சொன்னாங்க. இது வந்து புது மீன் கிடையாது. கட் பண்ணும்போதே தெரியும் புது மீன் எது பழைய மீன் எதுன்னு. இது வந்து ஏற்கனவே சனிக்கிழமையில் பிடிச்சி விற்காத மீனாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த கட் பண்ணி அந்த குடலை வெளியே எடுக்கும்போது ஃப்ரெஷ் மீனாக இருந்தால் அந்த ரத்தம் சிவப்பு கலராக தெரியும். மீனை நான் கட் பண்ணி வெளியே எடுப்பேன். அப்போ நீங்களே பாருங்கள், ப்ளட்டு வந்து நல்ல ரெட் கலராக தெரிஞ்சிச்சுன்னா அது ஃப்ரெஷ் மீன். அது வந்து கொஞ்சம் கலர் மாற்றமாக தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து முன்னாடியே பிடிச்ச மீன் வந்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஒரு சண்டேனா நம்ம ஃப்ரெஷ் மீன் தான் வாங்கணும்னு ஒரு எண்ணத்தோடு நாம் போவோம். ஆனால் அவங்க மேலே வச்சுருந்த மீன் வேறு, கீழே இருந்து தான் எடுத்து கொடுத்தாங்க. அப்போயே வந்து நான் தெரிஞ்சுன்னு இருக்கலாம், சரி மேலே வச்சுருக்க இடம் இல்லாத கீழே வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு நானும் நினச்சி கம்முன்னு வாங்கின்னு வந்துட்டேன். எனக்கு வந்து ஃப்ரெஷ் மீன் தான் வந்து ரொம்ப பிடிக்கும். ஃப்ரிசரில் வச்சு அது கட் பண்ணும்போதே தெரியுது கொல கொலன்னு இருக்குது. மீன்லாம் வந்து அப்படியே நல்லா பிடிக்கும்போது ஒரு இது தெரியும். ஆனால் இதில் அது தெரியல. கட் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் பார்த்தேன், சரி பழைய மீன் தான், வேறு வழியில் வாங்கின்னு வந்துட்டோம், செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு மீனை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சத்தூள் உப்பை போட்டு நல்லா ஒரு ரெண்டு மூணு முறை கழுவி எடுத்தேன். அது இல்லாமல் ஒரு பத்து நிமிஷம் அதை ஊற வச்சு வச்சுருந்தேன். இப்போ இதில் பார்த்தாவே நல்லா தெரியும், அந்த குடலை வெளியே எடுக்கும்போதே ரத்தம் வந்து நல்லா சிவப்பு கலரில் வந்தால் அது ஃப்ரெஷ் மீனுன்னு அர்த்தம். இல்லைன்னா நேற்று முந்தின நாள் பிடிச்ச மீன் ஃப்ரிசரில் வச்சு எடுத்துகிட்டு வந்து சேல்ஸ் பண்ணியிருப்பாங்க. எப்படியோ ஒன்று கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், தண்ணியில் மீன் வந்து நல்லா ஸ்டிப்பாக இருக்கணும். இது கொல கொலன்னு இருக்குது. குழம்பு எப்போவுமே வைக்கிறாப்புல நார்மலாக தான் வைக்கலான்னு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குன்றதுனால நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, ஜீரகம், வெந்தயம் இது மூணுத்தையும் சேர்த்துட்டு பூண்டையும் சேர்த்து பூண்டு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா நல்லா குழம்பு கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் தான் சேர்த்தேன். கறிவேப்பிலை வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் தான் எப்போவுமே நான் கறிவேப்பிலையே சேர்ப்பேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, ஏன்னா புளி ஒரு எழுபத்தஞ்சி கிராம் இருக்கும் இல்லையா, அதனால் ரெண்டே ரெண்டு தக்காளி சேர்த்து நல்லா தக்காளியும் நல்லா குழ குழன்னு பேஸ்ட்டாக வரணும். உப்பு சேர்த்தாவே அது நல்லா குழ குழன்னு பேஸ்ட்டாக வரும். உப்பு சேர்த்து ஸ்லோவாக வச்சு நல்லா வதக்குனதுக்கப்புறம் புளியை கொஞ்சம் நிறைய தண்ணி ரசத்துக்கு வைக்கிறாப்புல தண்ணியாக ஊற்றாம கொஞ்சம் மீடியமாக திக்காக கரைச்சி ஊற்றிட்டு மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூளும் சேர்த்து குழம்ப கொதிக்க விட்டுட்டு கொஞ்சமாக ஃபிஷ் கறி மசாலா வந்து நான் கடையில் தான் வாங்கினேன், வீட்டிலலாம் எதுவும் ரெடி பண்ணலை. அதை கொஞ்சமாக சேர்த்து நல்லா குழம்ப திக்காக கொதிக்க விடணும். மீன் குழம்ப பொறுத்த அளவுக்கு ஒரு சிலர்லாம் தண்ணியாக சாப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து கொஞ்சம் நல்லா இதுவே இன்றைக்கி தண்ணியாக தான் இருந்தது. இன்னும் கூட திக்காக நல்லா அப்படியே எடுத்து ஊற்றுனா சொட்டு சொட்டாக இதுவாகணும், ட்ராப் ட்ராப்பாக வந்து மழை துளி மாதிரி வந்து விழணும். இது வந்து தண்ணியாக அப்படியே கீழே வெள்ளத்தில் போகிறாப்புல அடிச்சிக்கின்னு போகக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் அது எனக்கு டேஸ்ட்டு வந்து பிடிக்கல. இந்த விலாக் வந்து மண்டேவோட விலாக். காலையிலேயே டிஃபனே ரெண்டு வேளையும் கொடுத்து டிஃபனுக்கு பருப்பு கடையல் செஞ்சுருந்தேன். அதில் வந்து பருப்பு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், பூண்டு இதெல்லாம் போட்டு கடைஞ்சிட்டு தாளிப்பு போட்டால் அது வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும். வேர்க்கடலை எதுக்குன்னா பீட்ரூட் பொரியலுக்காக வேர்க்கடலையும் மிளகாயும் ஃப்ரை பண்ணி பீட்ரூட்டில் சேர்த்தோம்னா ஒரு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். காரம் கொஞ்சம் தூக்கலாக போடணும், அப்போ இன்னும் நல்லாயிருக்கும். ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு இந்த பொரியல் வந்து நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் சேர்த்து ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். ஏன்னா ஏற்கனவே அதில் ரெண்டு மிளகா வந்து வேர்க்கடலையை கூட ஃப்ரை பண்ணியிருக்கிறேன். பூண்டு ஒரு நாலு பல், வெங்காயம் காலையில் கட் பண்ண வெங்காயத்துலேயே கொஞ்சமாக எடுத்து வச்சுருந்தேன். அது வெங்காயம் வந்து ஒரு கால் வெங்காயம் தான் சேர்த்தேன். அதெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் பீட்ரூட்டை பெரிய பெரிய பீஸாக வந்து சீவுறது இருந்தது, அதில் சீவினேன். சின்ன அச்சில் சீவலை, ஏன்னா அது இன்னும் வேர்க்கடலையை பொடி பண்ணி போடும்போது அது ரொம்ப கொல கொலன்னு தெரியும். இந்த மாதிரி பெரிய பீ பல் இருக்குது இல்லையா பீட்ரூட் சீவுறதுலையே, அதில் சீவுனா நல்லாயிருக்கும். இல்லை கட் பண்ணிவிட்டு வேக வச்சு தண்ணி எடுக்கலாம். வேக வச்சு தண்ணி எடுத்தால் அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடும். அதனால் அந்த மாதிரி தேவையில்லை, இதே போல் கூட செய்யலாம். உப்பும் தண்ணியும் சேர்த்து வேக வைக்கணும். ஏன்னா எண்ணெயிலே கூட ஃப்ரை பண்ணலாம். எப்படி இருந்தாலும் தண்ணி ஊற்றி வேக வச்சா தான் அது வந்து கொஞ்சம் நல்லா வெந்தாப்பில் இருக்கும். இல்லைன்னா அது ரஃப்பாக தெரியும் பீட்ரூட்டு. அதனால் நான் எப்போவுமே கொஞ்சம் லைட்டாக ஒரு கால் டம்ளர் தண்ணியை ஊற்றி அதை நல்லா வேக வைக்கிறது. வே அந்த பீட்ரூட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். நல்லா ஃப்ரை ஆன பிறகு வேர்க்கடலையும் மிளகாயும் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப நைஸாகவும் அரைச்சிட்டோம்னா அது நல்லா இருக்காது. இல்லை பாதி அளவுக்கு அரைச்சா கூட வேர்க்கடலை சின்ன சின்ன பீஸாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அரைச்சி சேர்த்து விட்டுட்டேன். இப்போது ரசத்துக்கு சூப்பரான ஒரு பீட்ரூட் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு.